இந்த வாட்டர்ஃபால் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லானது. நான் கூட பயந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்களோண்டு. ஹாய், நான் சுப்லக்ஷன். ஸோ நான் யூகேல வந்து இப்போ நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பிளேசஸ், டூரிஸ்ட் பிளேசஸ், அதாவது நல்ல பிளேசஸை வந்து விசிட் பண்ணி வீடியோ போடுறதுக்கு ஐடியா இருக்கிறேன். ஸோ அதால் முதலாவதாக வந்த இடம் வந்து ஒரு வாட்டர் ஃபால் உண்டு, யூகேல இருக்கிற வாட்டர் ஃபால். நான் இருக்கிற இடத்துல இந்த ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இருக்குது. ஸோ அங்கே இப்போ வந்திருக்கேன். ஸோ நான் இப்போ வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. நார்மலாக வந்து ஆன்லைன் பார்க்கிங் தான் இருக்கிறது. ஓ இப்போ கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி ஒரு ஆப் மூலியமாக பார்க் பண்ணலாம். இப்போ வந்து அது ஏதோ ஒரு ரீசனால் வந்து ஒர்க் பண்ணலையா. ஸோ இப்போ மேனுவலாக தான் மிஷினில் தான் பே பண்ணணும் நாங்கள் இப்போ. ஸோ இதுதான் வந்து பார்க்கிங்க்கு பே பண்ணுற மிஷின். ஸோ ஏற்கனவே நான் பே பண்ணிட்டேன். ஸோ அதில் ரிசிப்ட் ஒன்றும் வரையில, ஆன்லைனில் தான். ஸோ நான் வந்து ரிசிப்ட்டை வந்து என் இமெயிலுக்கு சென்ட் பண்ண சொல்லியிருக்கேன். So that's it. So இந்த வாட்டர் ஃபாலோட என்ட்ரன்ஸ் வந்து என்ட்ரன்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். ஸோ இது வந்து three pound ninety five pence. So நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுறீங்கன்னா three point ninety five plus thirty pence வந்து ஆன்லைன் ஃபீ அவங்க எடுப்பாங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து டிரெக்டாக பே பண்ணுறது வந்து பெட்டர். நீங்கள் தேர்ட்டி பி வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அஞ்சரையோடையே கேட்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அஞ்சரைக்கு முதலே வரணும். இப்போ டைம் வந்து பன்னெண்டு முக்கால். ஸோ நான் அது more than enough. Hi there.
Hello. Thank you. Have you been before?
Oh yes.
You have.
Yeah.
Yeah, that's fine. Okay, thank you.
Yeah, thank you. Cheers. So அந்த டிக்கெட்டை வந்து அவங்க வாங்கிட்டாங்க. ஸோ நான் ஏற்கனவே இங்கே வந்திருக்கேன். ஸோ அதால் வந்து நான் ஒன்றுமே சொல்லலை. அவங்க ஏற்கனவே வந்திருக்கால, அவங்க ஃபுல் டீட்டெயில் வந்து எனக்கு தெரிய மாட்டால, அவங்க பெருசாக ஒன்றுமே சொல்லலை. ஸோ அவங்க டிக்கெட்டை வாங்கிட்டாங்க, ஏன்னு தெரியலை. மேபி நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுன்றதுக்காண்டி வாங்கினாங்களோ தெரியலை. ஸோ அதில் பார்த்தா தெரியும் தண்ணி ஓடுறது, பட் கேமராவில் தெரியுதான்னு தெரியலை. இங்கே வந்து இப்படி ஒரு பேர்ட்ஸ் இருக்குதான்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து கணக்கு பேர்ட்ஸ் இருக்குது உண்மையாகவே. இங்கே வந்து நீங்கள் நார்மலாக வந்து போய்க்க வந்து இப்போ நான் லண்டன்லேயும் இருந்திருக்கேன், வேறு சிட்டிஸ்லேயும் இருந்திருக்கேன். வந்து எப்பயுமே cities, road sound, car sound, machinery sound அதுகள் மட்டும் தான் கேட்டு இருக்கும். இங்கே வந்தால் வந்து எப்பயுமே பேர்ட் சவுண்ட்ஸ் தான். ஏண்டா இங்கே வந்து இப்போ இது ஒரு வில்லேஜ் வில்லேஜ் மாதிரி, அதாவது இப்போ என்ன சொல்கிறது, ஒரு ஒரு காடு மாதிரி தானே இது. உண்மையாகவே காடு தான் ஆக்சுவலி. அப்போ இங்கே வந்து நீங்கள் இயற்கையின் சவுண்டை கேட்கலாம். குருவிகள் கத்துறது, தண்ணி ஓடுறது, காத்தண்டா மரங்கள் ஆரைக்க அந்த இலையின் சத்தம் எல்லாமே வடிவாக கேட்கலாம்.
நல்ல ஒரு காம் பிளேஸ். இப்போ நல்லா வந்து ஒரு ரிலாக்ஸ் ஒன்று கிடைக்கணும்டா இங்கே வந்து இங்கே வந்தால் வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும் உண்மையாகவே. ஏன் இப்போ முந்தி வந்து நான் உண்மையாகவே இப்படிலாம் கதைக்கவே மாட்டேன். இப்போ வந்து இந்த கதைக்கிறது ரீசன் இது ஒரு ஒரு ரிலாக்ஸ் பிளேஸ் மாதிரி. இப்போ நாங்கள் வந்து போதை பண்ண தேவையில்லை, யார் பார்க்குறாங்க என்னன்னு ஒன்றுமே நினைக்க தேவையில்லை, எங்களை பாட்டு காய்ச்சிட்டு போகலாம் உண்மையாகவே. சுற்றி வேற பார்த்தா நல்ல மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் வித்தியாசமாக இருக்குது. உள்ளுக்க போயிடலாம், இதுக்குள்ள ஒரு பாத்தம் இல்லை, எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் சுற்றி பார்க்க உண்மையாக நல்லா இருக்குது. கேமராவெல்லாம் காட்டுறேன், எவ்வளோத்துக்கு கவராக கவர் பண்ணுறேன்னு தெரியலை. பட் ட்ரை பண்ணி எல்லாத்தையுமே கவர் பண்ணி க கவர் பண்ணுற மாதிரி காட்டுறேன். இது பிள்ளை இருந்தால் மன்னிச்சுக்கொள்ளுங்க. ஸோ இது காடுன்றால பயப்பட தேவையில்லை, எதுவும் பொல்லாத மிருகங்கள் இருக்குமா அப்படின்னு பயப்பட தேவையில்லை. இங்கே அப்படியெல்லாம் இல்லை. மான் இருக்கும், நான் மான் கனதடவை பார்த்துருக்கேன் இங்கே. அதை விட பறவையெல்லாம் கூட பாம்புகள் வந்து இல்லைன்றே சொல்லலாம். நான் இது வரைக்கும் கண்டதே இல்லை, யூகேல நான் கண்டதே இல்லை. ஆனால் சம்டைம்ஸ் வந்து சில இடங்கள்ல இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஆனால் அந்த விஷயம் இல்லாத பாம்பெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் பார்த்ததே இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து நடந்து போய் கொண்டிருக்கணும். எதுக்கால போகிறாங்கன்னு தெரியலை, எதுக்கால வந்தாங்கன்னு தெரியலை. ஏன் கண்டுபிடிச்சிட்டேன். இதில் இதில் ஒரு பா ஒரு இட போகிற வழியும் இருக்குது. சரி நான் போய் பார்க்கணும் எப்படி இருக்குதாண்டு. என் ஷூ வேறு நார்மல் ஷூ ஒன்று போட்டு வந்திருக்கேன், கேஷுவல் ஷூ. அது வேறு பயமாக இருக்குது எனக்கு, வழுக்கிடுமோண்டு. Let's go. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்க, நல்லா இருக்குது பிளேஸ். ஆக்கள் கன பேர் இருக்கிறாங்க உண்மையாகவே. சுற்றி காட்டுறேன்னு எப்படி இருக்குதாண்டு எனக்கு தெரியலை. நீங்கள் இந்த குருவியோட சத்தம் கேட்கலாமான்னு தெரியலை, இந்த மைக்கால கே உங்களுக்கு விளங்குதாண்டு. பட் நல்லா இருக்குது சவுண்ட். நான் வின்டர் டைமில் வந்து இந்த High force வந்து நல்ல கூட தண்ணி வரும், கூட தண்ணி பாயும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நேரம் வந்து எவ்வளோத்துக்கு தண்ணி வருதுன்னு தெரியலை. ஆனால் பார்க்க ஓகே தான் இருக்குது கொஞ்சம். இங்கே வந்து இன்னும் ஹை ஃபோர்ஸுக்கு போகல, இது ஜஸ்ட் அதுக்கு முன்னுக்கு இருக்கிறது தான். தண்ணி நல்லா தான் இருக்குது உண்மையாகவே.
சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களோட நாயை கூட்டிகிட்டு வந்து வாக்கிங் வந்திருக்காங்க. நல்ல பிளேஸ், நாயை கூட்டிகிட்டு வந்து வாக்கிங் வாரத்துக்கு, சின்ன பிள்ளையோட வாரத்துக்கு நல்லா இருக்குது. திருப்பி வந்து நான் வந்த பாதையிலே திருப்பி போக போகிறேன். போய் வாட்டர் ஃபாலுக்கு போக போகிறேன். ஸோ அதுக்கு முன்னுக்கு வேறு எதுவும் இருந்துச்சுன்னா அங்கேயும் போய் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னுக்கு இல்லையே நினைக்கிறேன். நான் இந்த இதுக்கெல்லாம் முதலாம் வந்ததே இல்லை. வாட்டர் ஃபாலுக்கு தனியாக தான் நேராக போனேன். அந்த நேரம் வந்து வின்டர் டைம். ஸோ சரியான குளிர். இந்த நேரம் கொஞ்சம் இப்போ ஸ்ப்ரிங் அண்டால வந்து ஓகேயாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, நல்லா குளிருது ஆக்சுவலி, ஆனால் ஓகேயாக இருக்குது. சரி போய் பார்ப்போம். ஏறி வந்ததான் செமையாக கலைக்குது. என்னோட பார்க்க தெரியலை, அது சரியான பள்ளமண்டு. ஏறி வரைக்கும் தெரியுது எவ்வளோ அதுக்கு கலைக்குதாண்டு. ஓ my God. இப்போ நான் ஒரு இடத்துல நிற்கிறேன், எனக்கு தெரியலை அது கேமராவில் எவ்வளோத்துக்கு கேப்சர் ஆகுதுண்டு. ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த வியூ வந்து. I hope it will come good. ஓ தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்குது. வளமையாக வந்து நான் போன முறை வரைக்கும் இதால் தண்ணி ஓடினது, இதுக்கால தண்ணி இப்போ ஓடவே இல்லை. சரி, ஆனால் கொஞ்சமாக தானே ஓடுது. Anyway, let's go. பார்க்கறதுக்கு வந்தாச்சு, இனி எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதான். ஆக்சுவலி எனக்கு அந்த எக்ஸாக்ட் இயர் தெரியாது. பட் ஆனால் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முதல் வந்து இங்கே வந்து ஒரு வின்டர் டைமில் வந்து பயங்கரமாக தண்ணி பாஞ்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது அந்த ஃபோட்டோஸ் வந்து கூகுளில் இருக்குது, நான் சர்ச் பண்ணி இதில் அட்டாச் பண்ணி விட்றேன். யா, ஸோ இங்கே வந்து இந்த அனிமல் இருக்காங்க. அனிமல் இது அனில், இது அணில்லாம். ஆனால் எங்களுக்கு இப்படி இருக்கிறது எல்லாமே அணில் தானே. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அவங்க வேறு ஏதோ பேர் சொல்லிக்கிறாங்க. நான் இது வரைக்கும் இன்னும் பார்க்கல. பார்த்தா நான் கேமராவில் எடுக்க ட்ரை பண்ணுறேன். இதெல்லாம் நான் நினைக்கிறேன் கன இயர்ஸ், இப்போ கன வருஷமாக இருக்கும் இந்த மரங்கள் எல்லாம். வேண்டாம், சில இதுகள் வந்து அப்படியே உக்குது. ஸோ இதுண்ட இப்போ நாங்கள் அங்கேருந்து நடக்க தொடங்கி ஒரு two five minutes five minutes walking. So திருப்பி வாட்டர் ஃபாலுக்கு வந்து என்னது ஃபைவ் மினிட்ஸ் இருக்குமான்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க ஒரு மேப் ஒன்று வச்சுக்காங்க அந்த நாங்கள் டிக்கெட் வாங்குற இடத்துல வந்து. ஸோ அதை நான் இந்த மேப்பை வந்து நான் ஃபோட்டோ தான் எடுத்தேன். நான் தேவை நான் ஏற்கனவே நான் வந்து நான் ஸோ அதை வந்து ஃபோட்டோ எடுத்தேன். ஸோ இதில் அட்டாச் பண்ணி விட்றேன் நான் அந்த மேப்பையும். ஸோ இந்த ஓ ஓ ஏ அங்கே இருக்குது.
இப்போ நான் வந்து இதில் அந்த நிகழ்ச்சியை பார்க்குறேன், நல்லா இருக்குது, தண்ணி நல்லா பாயுது. ஸோ எனக்கு தெரியல நீங்கள் இதை கேட்கலாமான்ட்டு, எனக்கு வடிவாக கேட்குது தண்ணி பாயிற சத்தம். அண்ட் நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கேமராவில் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இதில் எங்கேருந்து கேப்சர் பண்ணலாமோன்னு தெரியலை, கேப்சர் பண்ணி பார்க்குறேன் நான். யா, சூப்பராக இருக்குது. இந்த வியூவில் நான் பண்ணுற ஸ்டாப் பண்ணானே சூப்பர் வியூவாக இருக்குது இங்கே இருந்து பார்க்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஹையில் இருக்கிறேன். ஸோ அதனால் இங்கே வந்து பார்க்க வந்து சூப்பராக இருக்குது. இந்த க தண்ணியோட கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓ, இதுதான் என் ஃபர்ஸ்ட் vlogging வந்து தனியாக போய் செய்கிறேன். அதுவும் இப்படி ஒரு பிளேஸில் வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் நல்லா கதைக்கிறேன் என்று நம்புகிறேன். ஸோ எப்படி வந்து எல்லா வீடியோவையும் செய்ய போகிறோம். மாதிரி எவ்ரி வீக்கெண்ட் வந்து ஒவ்வொரு ஒரு பிளேஸ் வந்து போகிறதா பிளான். ஸோ இங்கே வந்து கணக்கு பிளேஸ் இருக்குது இங்கே போய் சுற்றி பார்க்குறதுக்கு. ஸோ எவ்ரி வீக்கெண்டும் வந்து ஒரு நல்ல ஒரு குட் பிளேஸை செலக்ட் பண்ணி போவேன். ஸோ யா, let's see. நான் கேமராவை பார்த்து கதைக்கிறேன் இல்லை, எந்த கேமராவை பார்க்காம ஸ்க்ரீனை பார்த்து கதைச்சோன்னு இருக்கிறேன். ஸோ அதையும் வந்து சேஞ்ச் பண்ணணும் கேமராவை பார்த்து கேட்குறதுக்கு. ஸோ சேஞ்ச் பண்ணணும்னு நம்புகிறேன், பார்க்கலாம். நான் எதிர்பார்க்கல இந்த நேரம் வந்து இப்படி தண்ணி பாயுமெண்டு. ஏன்னா வந்து நான் ஆகள்கிட்ட கேட்க வந்து அவங்க சொன்னாங்க, இப்போ வந்து கொஞ்சம் சம்மர் வேறு கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, ஏன்னா மழை பெஞ்சு கொஞ்சம் நாள் கூட நாளாக இருக்குது. ஸோ அதால் வந்து தண்ணி பாயிறது குறைவாக இருக்குமென்னு சொன்னாங்க. ஆனால் பார்க்க அப்படி தெரியவே இல்லை, செமையாக இருக்குது தண்ணி பாயிறது. ஸோ ஏ பக்கத்தில் வந்தாச்சு. ஆட்கள் சில பேர் பார்த்துட்டு போகிறாங்க. இதான் நாங்கள் மேக்ஸிமம் பிளேஸ், இதை விட நாங்கள் போயிடாது. ஏன்னா இங்கே இருக்கிற பாறைகள் வந்து ஸ்லிப்பரியாக இருக்குமென்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த தண்ணிகள் வந்து போகணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. யா, சூப்பராக இருக்குது. தண்ணி பாயிற சத்தமும் லவுடாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் தண்ணி வந்து சரியான ப்ரௌனிஷாக இருக்குது, எனக்கு தெரியலை ஏனண்டு. ஸோ இந்த ஹைஃபோர்ஸ் நேம் வந்து வைக்கிங்ஸ்ன்ற இதுக்குலேருந்து வந்திருக்காம். ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முதல் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஃபோர்ஸ்ன்ற வந்து ஃபோர்ஸ் என்ற meaning um Norse Norse word for waterfall. So இது ஓல்ட் லாங்குவேஜ்லேருந்து வந்திருக்குது. அண்ட் இந்த ஹைஃபோர்ஸ் வந்து இந்த வாட்டர் ஃபால் வந்து twenty one metre high. So அதாவது எழுபது அடி. ஆக்சுவலி நான் ட்ரோன் கொண்டு வந்தேன் நான். ஸோ இப்போ அந்த ட்ரோனில் தான் எடுக்க ட்ரை பண்ண போகிறேன். பெரிய ட்ரோன் எல்லாம் இல்லை, காற்றுக்கு வந்து இதெல்லாம் இப்போ ஒழுங்காக பறக்காது. ஏன்னா சின்ன ட்ரோன் இது. ஸோ ஏன்னா பயமாக இருந்தேன் நான் முதல் யோசிச்சு கொண்டு வந்தேன் நான், காற்றா இருக்குமோ காற்றா இருக்குமோன்னு. ஏன்னா காற்றா இருந்தால் வந்து ஒழுங்காக பறக்காது, பறக்கவே இயலாது. கொஞ்சம் காற்றை தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறேன் எவ்வளோ அது பறக்குது. ஏன்னா பார்க்க தெரியுது கொஞ்சம் காற்று கூடவா இருக்குது. நான் நினச்சேன் காற்று குறைவாக நினச்சேன், கொஞ்சம் கூடவா தான் இருக்குது. Let's see.
ஸோ ஒரு மாதிரியாக ட்ரோன் வியூ முடிஞ்சாச்சு. பய பயந்துட்டேன் நான். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து இப்படி ஒரு இடத்துல வந்து யூஸ் பண்ணுறது ட்ரோனை. ஏன்னா பப்ளிக் பக்கத்தில் வந்து ஆளும் பக்கத்தில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதான் ஃபஸ்ட் டைமும் கொஞ்சம் பயந்துட்டேன். இந்த ஒரு இடத்துல வந்து அதை வந்து சேட்டலைட்லேருந்து டிஸ்கனெக்ட் ஆகிடுது. ஸோ கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நான் இந்த இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன் எப்படி இருக்குதுண்டு அந்த ட்ரோன் வியூ வந்து. இங்கே வந்து சொல்லிக்கிறாங்க வந்து பாறை ரோக்ஸுக்கு மேலே வந்து பாறைக்கு மேலே வந்து கவனமாக நடக்க சொல்லி. அங்கே ஒருத்தன் வித்த காட்டி கொண்டு இருக்கிறான். சைட் கிளிப்ஸில் வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறான். எங்கே போகிறான்னு தெரியலை. விழாமல் இருந்தால் சரி. அண்ட் அதுக்குள்ளே வந்து தண்ணி வந்து பாயிற இடம் வந்ததுனால வந்து அதில் கொஞ்சம் கு ஆழமாக இருக்கும். ஆக்சுவலி வந்து தண்ணி தண்ணி ப்ரௌனாக இல்லை, நினைக்கிறேன் பாறை தான் ப்ரௌனாக இருக்குதுண்டு. ஆனால் ஸோ இது வந்து திருப்பி போகிற வழியில் வந்து ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து இந்த படியால் போய் படியால் போய் ஒரு காடுக்கால போகிறது, இல்லாட்டிக்கு வந்த வழியாலேயே போகிறது. ஸோ வந்த வழியை ஏற்கனவே பார்த்தாச்சு. ஸோ காட்டு பாதையிலேயே நாங்கள் சூஸ் பண்ணி போவோம். இதெல்லாம் படி மாதிரியே இல்லை, பழைய கல்லுகளெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அண்ட் இந்த மீன்ஸ் அந்த வாட்டர் ஃபாலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டோன் எல்லாமே எல்லாமே சுண்ணாம்பு கற்பாறை. அதெல்லாமே முந்நூற்றி முப்பது மில்லியன் வருடங்களுக்கு முதல் உருவானதாம். ஸோ எவ்வளோ இயர்ஸாக இந்த இந்த வாட்டர் ஃபால் இருக்குதுன்னு நினைக்கிறேன். முந்நூற்றி முப்பது மில்லியன்டா. அப்போ என்ன மாதிரி உயிரினங்கள் பிறந்திருக்க வேண்டிய எனக்கு தெரியாது. ஸோ முந்நூற்றி முப்பது மில்லியன் இயர்ஸ். இப்போ நான் ஏறி வந்த பாதையை பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. ஸோ இதால் ஏறி வந்தேன் நான். ஆமாடியோ கலைக்குது. ஜோசிக்காங்க ஃபிட்டோ ஃபிட் இல்லைன்னு யோசிக்க வேணாம். இந்த வெதருக்கும் இந்த பிளேஸுக்கும் கொஞ்சம் களைப்பாக இருக்குது.
அண்ட் இது காட்டுக்கால போகிறேன். I think it's Mullampandi நினைக்கிறேன். அது அதுவும் இங்கே இருக்காமன்னு போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு தெரியலை, பார்த்தா சொல்லலாம். இது படியே இல்லை, சும்மா ஏதோ பாதையால் போய் கொண்டிருக்கிறேன். பாப்போம் எங்கே போய் சேருதுண்டு. ஃபுல்லாகவே முள்ளம்பண்டி இருக்குது போல இருக்கு. ஏன்னா அங்கால வந்து வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கால ஒரு மிருகமும் வராது. அண்ட் அங்கால போவனாமன்ட்டு அதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இருக்குத்தான். ஆந்தை இருக்குதாம். Shadow the brown brown owl. மரத்தால் ஒரு சேர் ஒன்று செய்துட்ருக்குறாங்க. ஆ my God, கொஞ்சம் நேரம் ஹார்தாக எழுந்துட்டு போவோம். இருக்கே தான் பார்த்தேன். அங்கே ஒரு வழியும் இருக்குது அண்ட் அங்கே ஒரு வழியும் இருக்குது. ஸோ எந்த பாதையை சூஸ் பண்ணுவோம்? சரி, இதுக்கால போய் பார்ப்போம். இது கொஞ்சம் தூரமாக போகிற மாதிரி இருக்குது. ஸோ போய் பார்ப்போம் எங்கே கொண்டு போகிறாங்கன்ட்டு. பார்த்துட்டு இது நல்லா இருந்துச்சுன்னா அதை ரெண்டு பார்ப்போம், இல்லாட்டியே திருப்பி வரும். அன்றைக்கி நாங்கள் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஜஸ்ட் இந்த வியூவை பார்க்குறதுக்கோ தெரியலை. இல்லை போகுது தான். இங்கே இதில் வேலியும் போட்டிருக்காங்க. எனக்கு பயமாக இருக்குது. இங்கே அதில் போகலாமோ தெரியலை, நான் தான் போகிறேன். நோ, அங்கால வந்து அவங்களோட ஃபார்மர்ஸ் இந்த லேண்டுக்கு போகிறதுக்கு போல இருக்கு. வேண்டாம் சாமி, திருப்பி போயிடும். ஸோ இந்த வழியெல்லாம் போய் கொண்டிருக்கேன்னா ஃபுல்லாக காட்டு வழி தான். ஆனால் ஒரு மிருகம் இருக்காது, ஏன்னா அவங்க வேலி போட்டிருக்கிறதால. ஆனால் நல்லா இருக்குது, வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. மரங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது பார்க்க, நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. அவங்கள ஏதோ மரத்துலேயும் செய்து வச்சுக்காங்க. மேபி அந்த காலத்துலேயே செய்துட்டாங்க போல இருக்குது. ஆட்டிய முகத்துக்கு இருக்கிற மாதிரி கிடக்குது, தாடியெல்லாம் வச்சு கிடக்குது. தெரியல யாருன்ட்டு. இவங்க வந்து இந்த ஹை ஃபோர்ஸ் இந்த மீன்ஸ் இந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து வந்தது வந்து வைக்கிங்ஸ்கிட்டேருந்து தான் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து வைக்கிங்ஸ் வாழ்ந்துருக்குறாங்க. ஏன்னா கன இடங்களில் வந்து காசு அப்படி இப்படின்னு கணக்கு இருக்குது. ஸோ அதால் வந்து மேபி அந்த ப அந்த மரத்தில் இருக்கிறதும் வந்து வைக்கிங்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு கிங்காகவும் இருக்கலாம், யாருக்கு தெரியும்.
இந்த இடங்கள்ல வந்து நைட் வர்றது கஷ்டம்தான். அதெல்லாம் அஞ்சரைக்கு போட்டிருக்காங்க, அஞ்சரையோட க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அஞ்சரை இப்போ வந்து சம்மர் டைமில் ஓகே, மீன்ஸ் இப்போ இருட்டாது. அப்போ வின்டர் டைம்ல எல்லாம் வெள்ளனே இருட்டு. ஸோ அதுக்கு இப்போ வந்து இந்த காட்டு பாதையால் எல்லாம் வர்றது கொஞ்சம் விபரீதம் தான். ஸோ அதால் அவங்க இப்படி போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லது தான். வியூஸ் இருக்குது உண்மையாகவே. கேமராவில் அதை கேப்சர் அப்படி நான் பார்க்குற மாதிரி கேப்சர் பண்ணாது, எனக்கு வடிவாகவே தெரியும். ஆனால் எங்களோட கண்ணால் பார்க்க வந்து அந்த வியூஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இந்த வியூ. அப்படி இந்த மரங்கள் வந்து இப்போ எனக்கு பின்னால் இருக்கிற மரங்கள் வந்து என் க நான் நார்மலாக பார்க்க வந்து அப்படியே ஒரு லைனில் இருக்குது. அந்த கேமராவில் வந்து இடக்கு முடக்கா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இது பார்க்க நல்லா இருக்குது உண்மையாகவே. எங்களோட நார்மல் ஐஸால் பார்க்க வந்து நல்லா இருக்குது. கேமராவில் வந்து இது அப்படி கேப்சர் ஆகாது. ஸோ திருப்பி காட்டுறேன் நான். ஓகே, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. திரும்பி போவோம். நான் உண்மையாகவே இந்த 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 அருவி இந்த இந்த ஓட்டோ ஓட்டோ கிராசிங்கில் வந்து தண்ணி குறைவாக இருக்கிறத பார்த்துட்டு நான் நினச்சேன் ஓட்டோ ஃபோனில் வந்து நீர்வீழ்ச்சியில் வந்து தண்ணி குறைவாக இருக்க போகுது ரெண்டு தான் ஜோசின்னு போனான். சரி, கவலையாக இருந்துச்சு வீடியோவுக்கு வ ஒழுங்காக வராது போல இருக்கன்ட்டு. பட் அப்படி இல்லை, கொஞ்சம் நல்லாவே இருந்தது. அது இங்கே கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு இப்படியே போக வெளியில் போகலாம்ன்ட்டு நினைக்கிறேன். இந்த இந்த காட்டுக்கு வேலி போட்டு வச்சுக்காங்க. நினைக்கிறேன் இது மிருகங்களுக்காண்டி இல்லை, இது எங்களுக்காண்டி. நாங்களும் ஒரு தானே உள்ளுக்க போகக்கூடாதுதாக்கும். என்கிட்ட கொஞ்சம் அடர்த்தியாக இருக்குது இதுகளை காடு மரங்களெல்லாம் நல்லா அடர்த்தியாக இருக்குது. நான் கூட பயந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்களோண்டு. ஆனால் இதில் ஒரு அம்புக்குறி காட்டிக்கிறாங்க, யாரோ காட்டிக்கிறாங்க, இதுக்கெல்லாம் போகிறேன்ட்டு. ஸோ அதால் தான் கொஞ்சமாவது நெஞ்சில் தண்ணி வந்துச்சு. ஸோ இப்போ காட்டுக்கெல்லாம் போகிறேன். எல்லாமே அமைதியாக இருக்குது. காற்று சத்தம் மட்டும்தான். ஒருத்தன் கூட இதுக்கால வரையில. எல்லாருமே வந்த பாதையாக இது போயிட்டாங்க. இதுக்கால தான் போகிறேன்னு போகிற மாதிரி இருக்குது. மிச்ச இடமெல்லாம் கொஞ்சம் கஞ்சலாக இருக்குது. இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆட்கள் நடந்து போனதால் போல இருக்குது.
தேனியும் இருக்குன்னு போட்டிருக்குறாங்க. இங்கே ரோடு ரெண்டு சத்தம் கேட்குது அண்ட் பக்கத்தில் அந்த ரோடும் இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு என்று நினைக்கிறேன். யா, ஆக்களும் போகிறாங்க. அவங்க வந்து நான் அங்கே இந்த ஏரிக்கு வந்து அவங்க நாங்கள் வந்த வழியாலே மீன்ஸ் வாட்டர் ஃபாலை பார்க்க போன வழியாலேயே திருப்பி வந்தவங்க. ஸோ அவங்கள மீட் பண்ண கிட்டத்தட்ட சேம் தான். மேபி அவங்க நின்று நின்று வந்திருப்பாங்க. அதேமாதிரி நானும் நின்று நின்று தான் வந்து நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ ஓகே, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அண்ட் அந்த இதில் வந்து ஒரு குருவி சாப்பிட்டு கொண்டு இருக்குது. ஏ, அது குருவிக்காண்டி தான் வச்சுருக்குறாங்க. ஒரு சின்ன குருவி உண்டு பறந்துட்டுது. நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து சாப்பிட்டது இந்த குருவி. ஏ, என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. இனி வீட்டை போகலாம். வீட்டை போகலாம் இல்லை, இன்னொரு இடத்துக்கு போகலாம். போய் பார்ப்போம். High force water ஃபால்ண்டு இவங்க ஒரு ஹோட்டலும் வச்சுருக்காங்க நினைக்கிறேன். ரெஸ்டாரண்ட்டோ ஹோட்டலோ தெரியலை. ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, பட் ஹோட்டலோ ஒன்று தெரியலை. மேபி ஹோட்டலாக இருக்கலாம். அண்டு யா, அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அண்ட் இதுதான் பார்க்கிங். நான் ஏற்கனவே பே பண்ணிட்டேன். ம் ஸோ ஹைஃபோர்ஸுக்கு போயிட்டு வந்துட்டு அங்கால வந்து ஆட்கள் இன்னொரு வழியால் வந்து இன்னொரு இடத்துக்கு போய் கொண்டு இருந்தாங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரியலை. ஸோ அந்த வழியாக தான் போய் பார்த்தோம் போகிறேன். போய் பார்ப்போம் என்ன இருக்குதுன்ட்டு. மேபி நான் இது பக்கத்தில் இன்னொரு பார்த்தா லோ ஃபோர்ஸ்ன்ட்டு சின்ன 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 அருவி மாதிரி இருக்கிறது. அது மீன்ஸ் சின்ன நீர்வீழ்ச்சி மாதிரி, பெரிய இந்த இதை மாதிரி பெருசு இல்லை. ஸோ போய் பார்ப்போம் அண்டு அதுக்கால போய் கொண்டிருக்கிறேன். ஒரு ரீசன் வந்து நான் வந்து கார் பார்க் வந்து நாலு மணி மட்டும் பே பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ தான் வந்து ரெண்டு மணி ரெண்டு மணி மா இல்லை ரெண்டு மணிக்கு இன்னும் பத்து நிமிஷம் கிடக்குது. ஸோ போய் பார்ப்போம். அது மட்டும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் இந்த இடத்துல. இந்த அந்த இடத்துல வந்துட்டு இப்படி ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன். இது எனக்கு சத்தியமாக டவுட்டாக இருக்குது. இது இது வந்து தண்ணி வந்து ப்ரௌனாக இருக்கா இல்லாட்டி கீழே வந்து ப்ரௌனாக இருக்கான்ட்டு. இந்த இந்த வியூ வந்து ட்ரோனில் எடுக்க தான் நல்லா இருக்கும். ஸோ ட்ரோனை வந்து இங்கே ட்ரை பண்ணுவோம்.
ஓகே காய்ஸ், எல்லாத்தையும் விட நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ இனி வீட்டை வலிக்கிட்டாச்சு. இனி வீட்டை போய் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். பாய் பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.